Om Shanti sister.
Om Shanti sister. குஷி குஷியா இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கும். பாபா நினைவுல இருக்கீங்களா?
ஆமாம் சிஸ்டர், பாபா நினைவில் இருக்கிறோம்.
ஓகே Okay sister.
இன்னைக்கு 22/8/2024 முரளி பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் முழு கல்பத்திலும் அனைத்து விதமான நடிப்பையும் நடித்து விட்டீர்கள். இப்போது நடிப்பு நிறைவடைகிறது, வீட்டிற்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல் கேள்வி, குழந்தைகளாகி நீங்கள் தங்களின் மகிமைகளை எந்த வார்த்தையில வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பதில், நாங்கள் பிராமணர்கள், உச்சி குடுமிக்கு சமமானவர்கள். நமக்கு நிராகார பகவானே அமர்ந்து கற்பிக்கிறார். உலகத்தில் மனிதர்களுக்கு கற்பிக்கிறார். அதாவது உலகத்துல மற்ற மனிதங்களுக்கு மனுஷன்தான் கற்பிக்கிறாங்க.
ம்
ஆனாலும் சுயம் பகவானே நம்மளுக்கு கற்பிக்கிறார் என்றால் எவ்வளவு பாக்கியசாலியா இருக்கிறது, நம்மெல்லாம் அவ்வளவு பாக்கியசாலிகள் அப்படின்னு.
ம் கண்டிப்பா.
கேள்வி ரெண்டாவது கேள்வி, இந்த நாடகத்தில் அனைவரையும் விட மிகப்பெரிய நிலை யாருடையது அப்படின்னு கேட்குறாங்க. அதுல பதில் சொல்றாங்க, நிராகாரர் தந்தையினுடையதுதான். அவர் ஆத்மாக்களாகிய அனைவரின் தந்தையாகவும் இருக்கிறார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் நாடகம் என்ற நூலில் கட்டப்பட்டிருக்காங்க. அனைவரையும் விட மிக பெரிய நிலை பாபாவினுடையதாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்புறம் பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய வீடு சாந்தி தாமம் நினைவுக்கு வருதா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
மறந்து விடலை தானே அப்படின்னு. ஏன்னா ஆன்மீக குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை தான் கேட்க முடியும். இப்போது 84 பிறவிகளின் சக்கரம் முடிஞ்சு விட்டது. எப்படி நிறைவடைவது என்பது இப்போது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எல்லாருமே பாபாவோட குழந்தைகள்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரை யாரும் இவ்வாறு கேட்க முடியாது. பாபா ஒரு ஆள் தான் அப்படி கேட்குறாங்க. இனிமையிலும் இனிமையான செல்லமான குழந்தைகளே அப்படின்னு பாபா சொல்றாங்க. இப்போது வீட்டுக்கு போகணும் அப்படித்தானே? வீட்டுக்கு சென்ற பிறகு சுகதாமத்தில் வரணும். இது சுகதாமம் கிடையாது, இது பழைய உலகம் துக்கதாமம் ஆகும்.
ம்
அது சாந்தி தாமம் சுகதாமம் ஆகும். இப்போது இந்த துக்க உலகத்திலிருந்து முக்தி அடைந்து முக்தி தாமத்திற்கு போகணும்.
ம்
முக்தி தாமம் மற்றும் சாந்தி தாமம் எதிரிலே இருக்குது நம்மளுக்கு. அது வீடு. பிறகு நீங்கள் புதிய உலகத்திற்கு வருவீங்க. அங்கே தூய்மை, சுகம், சாந்தி இருக்கும். இது புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம்தானே. இதை தான் பாடுறாங்க.
ம் பாபா சொல்றாங்க.
ஏ பதித்த பாவனர் சொல்லுங்க.
பாபா சொல்றாங்க, பக்தியில பாடுறாங்க, பதித்த பாவனா, இந்த பதித்த உலகத்துல இருந்து எங்களை அழைச்சிட்டு போங்க, இங்க நிறைய துக்கம் இருக்கு, எங்களை சுகத்துக்கு அழைச்சிட்டு போங்கன்னு தந்தைய கூப்பிட்டீங்க.
ம் ம்
நினைவுல வருது. அனைவருமே சொர்க்கத்தை நினைக்கிறாங்க. சரீரத்தை விட்டுட்டா உடனே என்ன சொல்லிடுறாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க, வைகுண்ட பதவி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எது விட்டுட்டு போச்சு?
ம்
சரீரம் இங்கதான் இருக்கு, ஆத்துமா தான் என்ன பண்ணுச்சு, இங்க இருந்து போயிடுச்சு. சரீரம் போக முடியாது, ஆத்துமா தான் போகுது. இப்ப குழந்தைகளாகிய நீங்கள் சாந்தி தாமம் சுகதாமம் ரெண்டையுமே தெரிஞ்சிருக்கீங்க. உலகத்துல இது யாருக்குமே தெரியாது. குழந்தைகள் உங்களுடைய புத்தியில தான் சாந்தி தாமம்னா என்ன, சுகதாமம்னா என்னன்ற ஞானம் இருக்கு. நீங்க முதல் முதல்ல எங்க இருந்தீங்க? சுகதாமத்துல இருந்தீங்க. இப்ப மீண்டும் துக்கதாமத்துக்கு வந்துட்டீங்க. நொடி, நிமிடம், மணி, நாள், வருஷங்கள் எல்லாமே கடந்து போச்சு. இப்ப 5000 வருஷத்துல எத்தனை நாட்கள் மீதம் இருக்கு? ரொம்ப கம்மியான நாட்கள் தான். பாபா குழந்தைகளுக்கு நினைவுபடுத்துறாரு.
ம்
இது எல்லாமே எளிமையான விஷயம். இதுல குழப்பம் அடைறதுக்கு என்ன இருக்கு? ஆத்மா எப்படி 84 பிறவி எடுக்குது, இது யாருக்குமே தெரியாது. லட்சக்கணக்கான ஆண்டுகளினுடைய விஷயங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்ப லட்சக்கணக்கான விஷயம், லட்சக்கணக்கான பிறவின்றப்ப யாருமே அதை என்ன பண்ண மாட்டாங்க, நினைவுல வச்சிருக்க முடியாது. ஆனா இது 5000 வருஷத்துக்கான விஷயம்தான்.
ம்
வியாபாரிகள் கூட கணக்கு எழுதுறப்ப ஸ்வஸ்திக் சிம்பல் போடுறாங்க, அத கணேஷ்னு சொல்றாங்க. பிள்ளையார் சுழி போடுவோம் நம்ம தமிழ்ல, அதே மாதிரி ஸ்வஸ்திக் சிம்பல் போடுறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப கணேசருக்கு யானையின் தும்பிக்கையை காண்பிக்கிறாங்க.
ம்
மனிதர்கள் பணத்தை செலவழிச்சு இப்ப விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் என்ன பண்றாங்க, நிறைய செலவழிச்சு காசெல்லாம் வாங்கி பெருசு பெருசா சிலைகள் பண்றாங்க.
ம்
ஆனா இதெல்லாமே நேரத்தை வீணாக்குறதுக்கு சமம்.
ம்
உங்களுக்குள்ள எவ்வளோ சக்தி இருந்தது, அந்த நாள் ஒவ்வொரு நாளா குறைஞ்சு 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 இப்ப ஆத்துமால சக்தியே இல்லாம போயிடுச்சு.
ம்
அதாவது கார்ல இருந்து பெட்ரோல் என்ன பண்ணுது, டிராவல் பண்ண பண்ண குறைஞ்சுக்கிட்டே வந்துருது. அதே மாதிரி நீங்க கூட கம்ப்ளீட்டா இப்ப என்ன ஆயிட்டீங்க, ரொம்ப பலவீனமானவங்களா ஆயிட்டீங்க.
ம்
5000 வருஷத்துக்கு முன்னாடி பாரதம் எப்படி இருந்தது?
ம்
அங்க அளவற்ற சுகம் இருந்தது, எவ்வளோ செல்வம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை அவங்க எப்படி அடைஞ்சாங்க? ராஜயோகத்தை கத்துக்கிட்டு தான் அடைஞ்சாங்க இந்த சங்கம யுகத்துல. இதுல சண்டை போடுறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்
இதற்கு தான் இதுக்கு ஞான ஆயுதம்னு பேரு. இதுல வேற எந்த ஸ்தூல விஷயங்களும் கிடையாது. சொல்லுங்க சிஸ்டர்.
ம். ஞானத்தின் ஆயுதங்களும் உள்ளன. விஞ்ஞானம், நினைவு மற்றும் ஞானத்தின் எவ்வளவு பெரிய பெரிய ஆயுதங்கள் இருக்குது. நீங்கள் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறீங்க. தேவதைகளுக்கு அகிம்சையாளர்கள் என்று பெயர் அப்படின்னு பாபா சொல்றாங்க. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு மனிதனிலிருந்து தேவதையாக கூடிய எனது போதனை கிடைச்சிட்டு இருக்கு.
ம்.
நாம் ஒவ்வொரு 5000 வருடத்துக்கு பிறகு எல்லையற்ற தந்தையை இந்த எல்லையற்ற சொத்தை அடைகிறோம் அப்படிங்க என்பது நம்மளுக்கு நல்லா புரியுது.
அப்பாட்ட இருந்து அடைஞ்சிட்டு இருக்கோம். ம்.
இது ஆத்மாவின் விஷயமாகும். இதில் ஸ்தூலமான சண்டைகளின் விஷயம் எதுவுமே கிடையாது. ஆத்மா பதித்தமாகிறது. ஆகவே தூய்மையற்றவராக பாபாவை தூய்மையற்றவராக
தூய்மை ஆகிறதுக்காக, அதாவது ஆத்மா தூய்மை இழந்துருச்சு, தூய்மை ஆகிறதுக்காக பாபாவை கூப்பிடுது.
பாபாவை அழைக்குது, ஆத்மா தான் அழைக்குது. அப்போ இனிமையான குழந்தைகள்னு பாபா கூப்பிடுறாங்க. இப்போது வீட்டுக்கு போகணும், ஏன்னா பாபா நம்மளுக்கு டெய்லியே சொல்றாங்க.
ம்.
இது ஜீவ ஆத்மாக்களின் உலகமாகும். அதாவது சரீரத்தோட இருக்கிறோம், அது ஆத்மாக்களின் உலகமாகும்.
ம். ஆமா.
எங்க சாந்தி தாமம். அதை ஜீவ ஆத்மாக்களின் உலகம் என்று கூற முடியாது. நாம் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் என்பதை அடிக்கடி நினைவில் நம்ம வச்சுக்கிடணும்.
ம்.
ஆத்மாக்களாகிய நமது வீடு பிரம்மாண்டமாகும். அங்க நாம் அங்க வசிக்கிறோம் என்பது புத்தியில எப்பவுமே இருக்கணும்.
ம்.
அது இந்த ஆகாய தத்துவத்தை கடந்தது. அங்கே சூரியன் சந்திரன் எதுவுமே கிடையாது. நாம் அங்கே வசிக்கக்கூடியவர்கள். இங்கே நடிப்பதற்காக வர்றோம். 84 பிறவைகளின் நடிப்பை நடிக்கிறோம். அனைவரும் 84 பிறவை எடுக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு விதமா இருக்காங்க.
ம்.
மெல்ல மெல்ல மேலிருந்து இறங்கி கொண்டே வர்றோம். நாம் ஆல்ரவுண்டர், அதாவது பாபா குழந்தைங்கள்லாம் ஆல்ரவுண்டர், அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடியவர்களாக ஆல்ரவுண்டர் என்று பெயர் இருக்குது.
ம்.
நீங்களும் ஆல்ரவுண்டர் தான் நம்மளும் அப்படின்னு பாபா நம்மளை சொல்றாங்க. முதலில் இருந்து கடைசி வரை உங்களுக்கு பாகம் இருக்குது. அதாவது சத்தியுகத்துல இருந்து லாஸ்ட் யுகம் வரைக்கும் நம்ம தான் வர்றோம் சுத்தி. அதனால நம்மளுக்கு தான் பார்ட் நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்போது இந்த சக்கரத்தின் முடிவு என்றாலும் மேலிருந்து கீழே வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க, அவர்கள் மேலிருந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க, வளர்ச்சி அடைந்துகிட்டே இருக்குது. பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு நானே அது என்பதன் பொருள் புரிய வைக்கிறார் பாபா.
ம். பாபா சொல்றாங்க.
அவர்கள் ஆத்மாக்களாகிய, சொல்லுங்க சிஸ்டர்.
அவங்க வந்து உலகத்துல ஆத்துமாக்களாகிய நாம் தான் பரமாத்மான்னு சொல்றாங்க. அதாவது நானே அது, அதுவே நான்னா நானே இறைவன், இப்ப எனக்குள்ள இறைவன் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனா பாபா தான் நமக்கு அதோட அர்த்தத்தை புரிய வைக்கிறாரு.
ம் ம்
அவர்களுக்கு நாடகத்தின் முதல் இடை கடையினுடைய கால அளவு எதையுமே தெரியாது. இந்த 5000 வருஷம் நடக்குது, முதல்ல என்ன இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன யுகம் வந்தது, எதுவுமே தெரியாது.
ம்
இந்த சரீரத்துல இப்ப நீங்க பிராமணர்களா இருக்கீங்க. அந்த பிராமணர்கள் உங்களுக்கு தான் பாபா புரிய வைக்கிறாரு.
பிரஜாபிதா பிரம்மா மூலமாக சிவ தந்தை என்ன பண்றாரு, நம்மள தத்தெடுத்திருக்காரு, நமக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறாரு. இது நினைவு இருக்கா அப்படின்னு பாபா கேக்குறாரு. பாபா நம்மை படிக்க வச்சிட்டு இருக்காரு. அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான். அனைத்து ஆத்துமாக்களுமே இந்த நாடகம்ன்ற நூல்ல நம்ம சுழன்று கொண்டே இருக்கிறோம். ஆரம்பத்துல நாம் தான் தேவதையாக இருந்தோம். பிறகு நம்ம என்ன பண்ணோம், சத்திரிய தர்மத்துல வந்தோம். அதாவது சூரிய வம்சத்துல இருந்து சந்திர வம்சத்துக்கு வந்தோம். இத்தனை பிறவி எடுத்தோம். இது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கணும். இந்த ஞானம் முதல்ல உங்க பாபாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கூட இந்த ஞானம்லாம் இல்ல. இது வர்ணங்களினுடைய குட்டிக்கரணம். இப்ப நீங்க சூத்திரனிலிருந்து பிராமணன் ஆயிட்டீங்க, பிறகு பிராமணனிலிருந்து தேவதையாகிறீங்க. அப்ப எப்படி நம்ம கீழே வந்தோம், பிறகு பிராமண குலத்துல வந்தோம், பிறகு தெய்வீக ராஜ்யத்துல வரோம் என்ற எல்லா ஞானமுமே உங்க புத்தியில இருக்கு. பிராமணர்களாகிய நீங்கள் தான் உச்சி குடுமிக்கு சமமானவங்க. ஏன்னா எல்லாத்தையும் விட முக்கியமா எது உயர்ந்ததுன்னா உச்சி குடுமி. உச்சி குடுமி தான் ஃபர்ஸ்ட் இருக்கு, ஃபர்ஸ்ட் தலையில. அப்ப உயர்ந்தது வந்து உச்சி குடுமி. உங்களை போன்று உயர்ந்த குலம்னு உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்க நீங்க தான். ஏன்னா பகவானே வந்து உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறாருன்னா நீங்க எப்பேற்பட்ட ஆத்மா. அப்ப நீங்க எவ்வளவு பாக்கியசாலி. உங்க பாக்கியத்தை பத்தி கொஞ்சமாவது நீங்க நினைச்சு பார்த்து மகிமை பாடுறீங்களா? நான் எப்பேற்பட்டவன், எனக்கு யாரு கூட இருக்கா, எனக்கு யாரு வந்து படிப்பு சொல்லித்தரான்னு நினைச்சு பாக்குறீங்களா அப்படின்னு பாபா கேக்குறாரு. வெளியில உலகத்துல மனிதர்கள் மனிதர்களுக்கு தான் சொல்லி கொடுக்கறாங்க. ஆனா இங்க நிராகார தந்தை, சரீரமற்ற தந்தை நமக்கு பாட சொல்றாரு. இந்த தந்தை கல்பத்துல ஒரே ஒரு முறைதான், 5000 வருஷத்துல ஒரு முறைதான் வந்து ஞானம் கொடுக்கறாரு. படிப்பை ஒவ்வொருத்தரும் படிக்கிறாங்க உலகத்திலையும். வக்கீல் ஞான என்ன வக்கீலுக்கு படிச்சு வக்கீல் ஆகுறாரு. அப்ப மனிதர்கள் அங்க மனிதர்களுக்கு தான் படிப்பு சொல்லி கொடுக்கறாங்க. ஆனா இங்க பகவான் சொல்லி கொடுக்கறாரு. மனிதர்களை பகவான்னு சொல்ல ஒருபோதும் சொல்ல முடியாது. ஏன்னா பகவான் நிராகாரமானவர். அவர் இப்ப இங்க வந்து குழந்தைகளாகிய உங்களை மட்டும்தான் படிக்க வைக்கிறாரு. இந்த படிப்பு நமக்கு சூட்சும வதனத்திலேயோ இல்ல பரந்தாமம் மூலவதனத்திலேயோ கிடைக்காது. இங்க இந்த சங்கம யுகத்துல மட்டும்தான் நம்ம படிக்க முடியும். இதுல குழப்பம் அடைகிறதுக்கு எந்த விஷயமுமே இல்ல. பள்ளிக்கூடத்துல நாங்க குழம்பிட்டோம், எங்களுக்கு நிச்சயமே இல்ல, இவங்க டீச்சர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? நல்லா படிச்சு நல்ல நிலையை தான் அடைவாங்க. அதே போல நீங்க கூட இந்த லட்சுமி நாராயணன் சத்தியுகத்தினுடைய ஆரம்பத்துல உலகத்துக்கே அதிபதியாக இருந்தாங்க. அவங்க எப்படி மாறினாங்க? நிச்சயமாக பாபா தான் அவங்கள இந்த படிப்பு மூலமா மாத்துனாரு. சொல்லுங்க சிஸ்டர்.
பகவான் தவறானவற்றை கூற முடியாது. பகவான்னா உண்மையைத்தான் சொல்றாங்க. இது மிகப்பெரிய தேர்வாகும். இச்சமயம் மக்கள் மக்களை ஆளுகின்றார்கள். இப்போது மக்களாட்சி தான் நடக்குது அப்படின்னு.
ம். ம்.
ராஜா ராணி இப்போ கிடையாது.
ம்.
சத்தியுகத்தில் இருந்தாங்க, ராஜா ராணி இருந்தாங்க. இப்போது கலியுகம் முடிவில் கிடையவே கிடையாது.
ம். ம்.
இதற்கு பஞ்சாயத்து ராஜ்யம் என்று பெயர். அதாவது கௌரவ பாண்டவர் என எழுதப்பட்டிருக்குது. நீங்கள் தான் ஆன்மீக வழிகாட்டி. அனைவருக்கும் ஆன்மீக வீட்டிற்கு வழிகாட்டுறீங்க. அது ஆத்மாக்களாகிய உங்களின் ஆன்மீக வீடாகும். ஆத்மா பிறகு பிறவி எடுத்து நடிக்கிறதுக்காக இந்த விஷயங்களை உங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ரிஷி முனிவர்களுக்கு கூட யாருக்குமே படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடையை பற்றி யாருக்குமே புரியல. லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லிட்டாங்க. ஆனால் அதற்கு எந்த கணக்குமே கிடையாது. முழு பாதி சுகதாமம், பிறகு பாதி, அதாவது முழு கல்பத்துல பாதி சுகதாமம் பாதி துக்கதாமம் அப்படின்னு பாதி பாதியாக கூட இருக்க முடியாது. இது பதித்தமான விகார உலகம். அது விகாரம், அதாவது சத்தியுகம் விகாரமற்ற உலகம்.
ம்.
பாபா எவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரு, ஆனால் எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறாரு. யாராவது பெரிய மனிதர்கள் அதிகாரிகளை சந்தித்தாங்கன்னா அவர்களுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்க. பதித்த உலகத்தில் பதித்த மனிதர்கள் தான் பதித்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அதாவது பாவனமானவர்கள் குப்தமாக தான் இருக்கிறாங்க, மறைமுகமா இருக்கிறாங்க.
ம். ம்.
வெளியில் எதுவுமே தெரிவதே கிடையாது. பாபாவிற்கு நாலேஜ்ஃபுல் ஆனந்த கடல் என்று பெயர் இருக்குது. இந்த விஷயங்கள் பாபாவிற்குள் நிறைந்திருக்குது. ஆகவே அவர்களுக்கு ஞான கடல் என்று பெயர். ஒவ்வொரு மனிதனின் நிலையை பற்றி மகிமைகளை தனித்தனியாகும். அந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனியான மகிமை இருக்குன்னு பாபா சொல்றாங்க.
ம். ஆமா.
அமைச்சருக்கு அமைச்சர், பிரதமர் மந்திரியை பிரதம மந்திரி என்றுதான் கூறுவார்கள். பிறகு இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் ஆவார். எல்லாரையும் விட நிராகாரர் தந்தையின் நிலையை உயர்ந்ததாகும். அதாவது எவ்வளோ பெரிய ஆளுன்னு நம்ம உலகத்துல யாரை சொன்னாலுமே அப்பாவுக்கு ஈக்குவலா யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நாம் அனைவருடைய குழந்தைகள். அங்கே நாம் அனைவரும் தந்தையுடைய பரந்தாமத்தில் இருக்கிறோம். அது வீடாகும். இங்கே அனைவருக்கும் அவரவருக்கென்று நடிப்பு கிடைச்சிருக்குது. ஒரு சிலர் ஒரு பிறவியானது நடித்துவிட்டு திரும்பி செல்றாங்க.
ம்.
திரும்பி அப்படியே பரந்தாமத்துக்கு போயிடுறாங்க ஒரே ஒரு பிறவி நடிச்சுட்டு.
ம்.
இந்த மனித சிருஷ்டி என்பது பல்வேறு விதமான மரம் என பாபா புரிய வைக்கிறார். ஒவ்வொன்றை போல மற்றொன்று இருக்காது. ஆத்மா ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் சரீரம் ஒன்று போல் இன்னொன்று இருக்கவே இருக்காது. நாடகத்தில் ஒன்று போல் இருவர் முகங்களை உருவாக்குகின்றார்கள். அதில் தன்னுடைய கணவர் யார், இவரா அவரா அப்படின்னு குழம்பி போயிடுறாங்க. இது எல்லாமே விளையாட்டாகும். இதில் ஒருவர் போல இன்னொருவர் இருக்க முடியாது. ஒவ்வொருவரின் தோற்றமும் தனித்தனியானது. வயது ஒன்றாக இருக்கலாம், ஆனால் தோற்றம் ஒன்றாக இருக்க முடியாது. ஒவ்வொரு பிறவியிலும் தோற்றம் மாறிக்கொண்டே போகுது. எவ்வளவு பெரிய எல்லையற்ற நாடகமா இருக்குது. எனவே அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அப்படித்தானே அப்படின்னு கேட்குறாங்க. முழு சிருஷ்டியின் முதலிடைகளை பற்றி ஞானம் உங்களின் புத்தியில் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் நாடகத்தில் என்ன நடிப்பு இருக்கிறதோ அதை நடிக்க தான் வர்றாங்க. நாடகத்தில் யாரையும் மாற்றவே முடியாது. எல்லையற்ற நாடகம் தானே இது அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க.
பிறவிகள் எடுத்து ம்
பிறவிகள் வந்து எடுத்துட்டே இருக்காங்க. அனைவரின் தோற்றமுமே தனித்தனியா இருக்கு.
ம்
எத்தனை விதமான தோற்றம் இருக்கு உலகத்துல. 800 கோடினா 800 கோடி டைப் ஆஃப் ஃபேஸ் இருக்கு. அப்ப இந்த ஞானம் முழுவதையுமே புத்தியால புரிஞ்சுக்கணும். எந்த புத்தகமும் கிடையாது. பாபா வந்து எந்த புத்தகத்தையும் படிக்கிறது இல்ல. கீதையின் பகவான் கையில கீதையை எடுத்துட்டு வந்தாரா என்ன? அவரும் ஞானக்கடல்.
ம்
புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு வர்றதில்ல. பக்தி மார்க்கத்துல புத்தகங்கள் உருவாக்குறாங்க. எல்லாம் இது அனைத்துமே நாடகத்துல நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஒரு நொடி போல இன்னொன்னு இருக்காது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்ப எல்லாத்தையும் பாபா சொல்லி கொடுத்துட்டாரு. சக்கரம் முடிவடைந்ததும் மீண்டும் புதிய தலைமுறை ஆரம்பமாகும். 5000 வருஷம் முடிஞ்சோடனே திரும்ப ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். இப்ப நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, தந்தைய பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, படிப்பை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்
மூலவதனத்துல இருந்து இங்க நடிப்பு நடிப்பதற்காக வரீங்க. எவ்வளோ பெரிய மேடை, இதை யாருமே அளக்க முடியாது, யாருமே இங்கிருந்து போகவும் முடியாது. அப்ப கடல் ஆகாயத்தின் முடிவு கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே போல இது கூட முடிவற்றது. அப்ப இந்த மூலவதனம் பரந்தாமத்தை
ம்
முன்பு யாருமே இவ்ளோ முயற்சி பண்ணல, இப்ப எவ்ளோ முயற்சி பண்றாங்க. விஞ்ஞானம் கூட இப்ப இருக்கு. பிறகு எப்ப ஆரம்பமாகும்? அவங்களுடைய நடிப்பு எப்ப வருமோ அப்ப ஆரம்பமாகும். இந்த எல்லா விஷயங்களுமே சாஸ்திரங்கள்ல கிடையாது.
ஆனா சொல்பவருக்கு பதிலாக கேட்பவனுடைய பேரை போட்டுட்டாங்க. சொன்னது சிவபாபா, ஆனா கீதை சொன்னது யாருன்னு போட்டாங்கன்னா கேட்டு அதை கேட்டு தன்னை மாத்திக்கிட்ட கிருஷ்ணருடைய பேரை போட்டுட்டாங்க.
ம்.
அப்ப அந்த கேட்டவர் வந்து கருப்பான ஆத்துமா, சொன்னவர் வந்து வெள்ளையான ஆத்துமா.
ம். ம்.
கருப்பான ஆத்துமா இந்த சிவத்தந்தை வெள்ளையான ஆத்மா மூலமா கேட்டு தன்னை வெள்ளையா மாத்திக்கிறாரு.
ம்.
ஞானத்தின் மூலமா எவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்குது. இது கீதா பாடசாலை. யார் படிக்க வைக்கிறாங்க? பகவான் ராஜயோகம் சொல்லி கொடுக்கிறாரு. எதுக்காக? அமரபுரிக்கு செல்வதற்காக. அதனால இதற்கு அமர கதைன்னு சொல்லப்படுது. நிச்சயமாக சங்கம யுகத்துலதான் சொல்றாரு. யார் போன கல்பத்துல படிச்சாங்களோ அவங்க நிச்சயமா வந்து படிப்பாங்க. மேலும் வரிசை கிரமத்துல பதவி அடைவாங்க. நீங்கள் இங்க எத்தனை முறை வந்திருக்கீங்க? எண்ணவே முடியாது. இந்த நாடகம் எப்ப ஆரம்பிச்சதுன்னு யாராவது கேட்டாங்கன்னா இது அனாதியாக சென்று கொண்டே இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. எண்ணி சொல்ல முடியாது. கேட்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கூட வராது.
ம்.
சொல்லுங்க.
சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் கதை. அதை படித்து கொண்டே இருக்கிறாங்க. இங்கே பல மொழிகள் இருக்குது. சத்தியுகத்தில் பல மொழிகள் கிடையவே கிடையாது. ஒரே தர்மம், ஒரே மொழி, ஒரே ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. அவர்கள் அமைதியை உருவாக்க ஆலோசனை வழங்குகிறார்கள். பரிசு கூட கொடுக்குறாங்க, அமைதிக்கான பரிசுன்ட்டு. சிவபாபா உங்களுக்கு முழு உலகத்திலும் அமைதியை உருவாக்க ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறாரு. அவருக்கு நீங்கள் என்ன பரிசு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவரே உங்களுக்கு தான் பரிசு கொடுக்குறாரு. அதாவது வாங்குவது கிடையாது, பாபா எதையுமே வாங்குறது கிடையாது. இது புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குது. இது நேற்றைய விஷயமாகும். இவர்களின் ராஜ்யம் இருந்தது, இப்போது வசிப்பதற்கு இடமில்லை. அங்கே 2-3 அடுக்கு மாளிகை கட்டடங்கள்லாம் அவசியமே கிடையாது. கட்டிடங்களின் அவசியமே அங்கே இருக்காது. அங்கே தங்கம் வெள்ளியினாலான கட்டிடங்கள் இருக்கும். விஞ்ஞானத்தின் வேகத்தால் சீக்கிரமாக கட்டிடங்களை கட்டுவாங்க. இங்கே விஞ்ஞானத்தின் சுகம் இருக்கிறது, துக்கமும் இருக்குது. இதன் மூலமாக முழு உலகத்திலும் முழு உலகமும் அழிந்து போகும் விஞ்ஞான வளர்ச்சியினால அப்படின்னு. ஏன்னா குண்டுலாம் தயார் பண்றாங்கன்னு பாபா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. இதற்குத்தான் வெளிப்பகட்டின், அதாவது மாயாவின் வெளிப்பகட்டின் வீழ்ச்சி அப்படின்னு மாயாவை சொல்றோம். பணக்காரர்களை பொறுத்தவரை இதுவே சொர்க்கமா இருக்குது. அதனால அவங்களுக்கு உங்களின் விஷயங்களை கேட்பது இல்லை. முன்பு நீங்கள் எதையும் அறியவில்லை. இங்கே பாபா வந்து நேரடியாக உங்களுக்கு கற்பிக்கிறார்.
ம்.
வெளியில் குழந்தைகள் படிக்க வைக்கிறாங்க. நண்பர்கள், உறவினர்கள் நினைவு வந்து கொண்டே இருக்குது அவங்களுக்கு.
ம்.
இங்கே பாபாவும் புரிய வைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் நினைவு யாத்திரையில் உறுதியாக உறுதியாகிக்கொண்டே போகணும்.
ம்.
பிறகு எதுவும் உங்களுக்கு நினைவே வராது.
ம்.
வீடு மற்றும் ராஜ்யம் மட்டும்தான் நினைவில் வரும். பிறகு இந்த வேலை போன்ற எதுவும் நினைவுக்கு வராது. உட்கார்ந்து அப்படியே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிடுவாங்கல்ல, அதை மாதிரி
ம். துக்கமே ஏற்படாது.
துக்கமே ஏற்படாது.
அதாவது உடல்நிலை சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போகாம உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே உயிர் போயிரும்.
அப்படியே போயிடும். ரொம்ப நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு.
ஆமா.
மருத்துவமனை போன்ற எதுவுமே இருக்காது. பாபாவை தெரிந்து கொண்டால் சொர்க்கத்திற்கு அதிபதியானார்கள், அதிபதியாயிடுவோம். உங்களுக்கு உரிமை இருக்கிறது, அனைவருக்கும் இல்லை. ஏன்னா அனைவருமே சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். ஓகே, பாபா சொல்றாங்க, உங்களுக்கு தான் இந்த உரிமைலாம் இருக்கு, இவ்வளோ பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இது எல்லாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்கல.
ம். ம்.
அதனால நீங்க எப்பேற்பட்ட ஆத்துமான்னு உங்களை நினைச்சு அடிக்கடி மகிமை பாடுங்க, எவ்வளோ பாக்கியசாலி நினைச்சு பாருங்கன்னு சொல்றாரு. ஏன்னா எல்லாருமே சொர்க்கத்துக்கு வர முடியாதுல்ல, சொர்க்கத்துக்கு 9 லட்சம் பேர் தான் வர முடியும்னு சொல்லிட்டாரு பாபா.
ம். ம்.
இன்னைக்கு வரம் கொடுக்கறாங்க, சிரேஷ்ட பிராமணன் ஆகுங்க, அழிவில்லாத ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் புயலையும் பரிசாக மாற்றி ஏற்றுக்கோங்க.
ம். ம்.
அப்படிப்பட்டவர்கள் தான் சிரேஷ்ட பிராமணர்கள். ஊக்கம் மற்றும் உற்சாகம் தான் அந்த பிராமண வாழ்க்கையே பிராமணர்களினுடைய பறப்பதற்கான சிறகு. இந்த சிறகுகளால் என்னைக்குமே பறந்துகிட்டே இருங்க. இந்த ஊக்கம் உற்சாகம் தான் பிராமணர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய சக்தி. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை ரசனையற்ற வாழ்க்கை கிடையாது, என்னைக்குமே ரசனை நிறைஞ்சிருக்கு. ஊக்கம் உற்சாகம் கடினமான விஷயத்தை கூட சுலபமாக்கிடும். உற்சாகம் புயலை கூட பரிசாக மாத்தி கொடுத்துரும். அதனால ஒருபோதும் மனமுடைஞ்சு போகவே மாட்டீங்க.
ம்.
எத்தகைய சோதனைகள் அல்லது பிரச்சனைகளையும் உற்சாகம் பொழுதுபோக்காக அனுபவம் செய்ய வைக்கும்.
ம்.
அத்தகைய அழியாத ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவர்கள் தான் உயர்ந்த பிராமணர்கள்.
பாபா இன்னைக்கு ஸ்லோகன் தர்றாங்க. அமைதி எனும் சாம்பிராணி புகை போட்டு வைத்தால் அமைதியின்மை என்ற துர்நாற்றம் போய்விடும் அப்படின்னு.
ம்.
அமைதியின்மைனாலே துர்நாற்றம் அப்படிங்காங்க பாபா.
ம். கண்டிப்பா.
ம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
ம். Om Shanti sister. Thank you. Thank you Baba.